பரங்கிக்காயெல்லாம் ஊரில் நல்லா சாப்பிட்டுக்கோங்கப்பா. ஆமாம், ஒரு கீத்து வந்து இங்கே வந்து 120 ரூபா போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அதனால் நம்ம ஊரில் கிடைக்கும் போது நல்லா சாப்பிடுங்க அதெல்லாம். சோளம் கிட்டத்தட்ட நம்ம ஊர் மார்க்கெட்டு, நம்ம ஊர்லேயும் மார்க்கெட்லாம் அழிஞ்சு இனிமேல் இந்த மாதிரி கடைகள் வந்துருச்சு இப்போவே. ஆமாம், அதாவது மார்க்கெட்டில் இந்த பாட்டியை விற்கிறதெல்லாம் வாங்குங்க பேரம் பேசாமல். பாவம் நேச்சுரலாக கொண்டாந்து விற்கிறாங்க. ஆஹா, ஆப்பிள் ஒரு கிலோ வந்து போலந்துலேருந்து வந்த ஆப்பிள் இது 160 ரூபா. நம்ம ஊரோட ரேட்டு கம்மிங்க ஆப்பிள்லாம். ஏன்னா ஆப்பிள் இங்கே அதிகமாக விளையுது. அதான் சொன்னானே சோத்துக்கத்தலை பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு புள்ள, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுங்க, டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்களும் நல்லா சாப்பிடுங்க மோரில் போட்டு வெயில் காலத்துக்கு. ஒரு கிலோ வந்து அப்படியே எங்கள் அப்போ 20 18 200 சொச்ச ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. அப்புறம் என்ன வேறு என்ன வேறு என்ன அவக்கட்டோ ஒரு பீஸ் வந்து 80 ரூபா. நம்ம ஊரில் கிட்டத்தட்ட அந்த ரேட்டு தான் வைப்பாங்க. இது வந்து கள்ளிப்பழம் மாதிரி, நம்ம ஊர் கள்ளிப்பழத்தில் பெருசு இருக்கும். நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஒரு கிலோ வந்து அப்படியே அப்போ 600 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க இந்தியா காசுக்கு. கிரேப்ஸ் வந்து இங்கே ஃபேமஸுங்க. ஏன்னா அதிகமாக கிரேப்ஸ் விளையிற ஊர் போர்தோன்னு ஒரு இடம் இருக்குது. அது ஒயினுக்கு ஃபேமஸான ஒரு ஊர், கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்திலே அதிகமான ஃபேமஸான ஒயின் வந்து இத்தாலி அண்ட் ஃப்ரெஞ்சு தான். ஃப்ரெஞ்சு ஒயினுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஒயின் சரக்கு எல்லாமே ஃபேமஸ் தான். ஆனால் ஒயினுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடு இது. அதிகமாக வந்தீங்கன்னா ரெட் ஒயின் அதை வாங்கிட்டு போங்க ஊர்களுக்கு. சுற்றி சுற்றி ஒரே இடத்துல தான் வர்றேன். இது என்ன பழம்னே தெரில. பீச்சுங்க அது. இந்த பேக்கரி பேஸ்ட்ரியில் வேலை பார்க்குற பசங்களுக்கு தெரியும், அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கிலோ வந்து 160 ரூபா போட்டுருக்காங்க. இதெல்லாம் நல்ல பழம் தான் உண்மையிலே. நம்ம ஊரில் எப்படி நவாப்பழம் அந்த மாதிரி இந்த ஊருக்கு இது. மிளகாயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்க வச்சுருக்காங்க. இந்த மிளகா பச்சை மிளகா கிலோ வந்து மூட்டை 24, 250, 260 ரூபா. எதுனால காட்டுறேன்னா நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரேட்டு குறைவாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அங்கே இருக்கும்போது கிடைக்காத பொருள் பாகக்காய், அந்த புடலங்காய், கொத்தவரங்காய்லாம் இங்கே கிடைக்காது. அதனால் ஊரில் இருக்கும்போது வெளுத்து கட்டிடணும் அதெல்லாம். முள்ளங்கிலாம் கிடைக்குது பாருங்க. எங்கள் ஊரில் முள்ளங்கியை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. பேரிச்சம்பழம்லாம் ரேட்டு கம்மி தான் இங்கே. குடமிளகாய் கிலோ வந்து 18, 150 ரூபா, 40 ரூபா. அதான் நம்ம ஊரில் ரேட்டு கூட தான். கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ருசி இருக்காது நம்ம ஊர் கத்திரிக்காய் மாதிரி. ஆனால் இது ஜுக்குனிமாங்க, அப்புறம் சோத்து அப்படிம்பாங்க இங்கே இந்த ஊரில். இது என்ன மாதிரினா நம்ம ஊர் கிட்டத்தட்ட இது என்ன சொல்கிறது, இது ஒரு இந்த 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 மாதிரி தான் வெள்ளரிக்காய் அந்த மாதிரி.
வகைகளில் காட்டுறேன் பாருங்க. கடலைப்பருப்பு, நிலக்கடலை, முந்திரியெல்லாம் சரியான ரேட்டுங்க. எவ்வளோ நட்ஸ் வச்சுருக்காங்க. பாதாம் பருப்பு வந்தால் கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. இங்கே ரேட்டு கம்மி. பொடியாகவும் கிடைக்கும், பருப்பாகவும் கிடைக்கும். இந்த பாருங்க பாதாம் ஒரு பாக்கெட் எவ்வளவு? 9, 20, 8, 3, 9, 10, 400 ரூபாய்க்கு பக்கம். இது தோல் எடுத்து விற்கிறாங்க. முந்திரியை விட பாதாம் ரேட்டு மிக குறைவாக இருக்கும் இங்கே. நாக்கு தள்ளுது வெயிலில் வந்தது. 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சிங்கன்னா சிக்கனமான ஆளாக இருந்தால் 50,000 செலவு பண்ணலாம், 40,000. நம்மள மாதிரி ஆளுகள்லாம் 60,000 70,000 செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கே. பார்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம், மெலன் ஒரு கிலோ வந்து 130 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க.